வணக்கம். வாழ்க்கையில அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி அதுல இன்பம் காணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது பிணத்தை பார்த்து சிரிக்கிறதுக்கு சமம். இன்னைக்கும் நிறைய பேரு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி அழுக வச்சு அதை பார்த்து சிரிச்சு ஏங்குறதுக்காக தான் இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில அடிபட்டு வலிகளையும் வேதனைகளையும் நாம அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் நம்மளோட இருக்கக்கூடிய நிறைய பேரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற உண்மையான முகத்தையே நம்மளால கண்டுபிடிக்க முடியுது அப்படிங்கறத நாம வந்து அப்பதான் பிலீவ் பண்ணுவோம். இங்க ஒரே ஒரு முறை ஏமாற்றிய ஒருத்தர் மறுபடியும் நம்மள ஏமாத்தாம இருந்தாலும் நம்மளோட மனசு இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா கடைசி வரைக்கும் அவங்க நம்மள ஏமாத்த மாட்டாங்க அப்படின்னு நம்பவே நம்பாது. ஒரு தடவை நம்மள ஏமாத்திட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கட்டாயமா மறுபடியும் அவங்கள ஏனோ கொஞ்சம் நம்மளோட மனசு ஏத்துக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் தயங்கிக்கிட்டே தாங்க இருக்கும். நமக்கு வலிக்கிறது மாதிரிதான் மத்தவங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் நம்மளுக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றது, கஷ்டம் கொடுக்கறது, வலிகளையும் வேதனைகளையும் ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கட்டாயமா இன்னைக்கு யாரோட மனசுலயுமே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் யோசிச்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகளாலேயோ இல்ல நீங்க செய்யக்கூடிய ஏதோ ஒரு செயல்களாலேயோ நீங்க செய்யக்கூடிய விஷயம் அவங்களுக்கும் வலிக்கும் அப்படிங்கறத ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு அடிகளால வலிக்க வைக்கிறத விட வார்த்தைகளால வலிக்க வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு சொல், அந்த வார்த்தை நிறைய பேரை கொன்னுகிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாலேயும் சரி, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுக்கு முன்னாலேயும் சரி, அவங்களுக்கும் வலிக்கும் அவங்களுக்கும் மனசு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் செய்யுங்க. இங்க சில பேருடைய அன்பும் காதலும் கூட சில பேருக்கு சுகமா இருக்கும், ஆனா இங்க நிறைய பேருக்கு அது துரோகமா தாங்க இருக்கும். ஒருத்தன் தேவைக்கு அதிகமா உங்ககிட்ட பணிஞ்சு பேசுறான், ரொம்ப வந்து ஒட்டி உறவாடுறான், சம்பந்தமே இல்லாத அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருங்க. எந்நேரமும் விழிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா தேவைக்கு அதிகமா ஒருத்தன் நம்ம காலை வந்து புடிக்கிறான், சம்பந்தமே இல்லாத வலிஞ்சு வலிஞ்சு பேசுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா இங்க துரோகிகள் கூட அவங்களுடைய ஆரம்ப ஸ்டேஜ் இதுவா கூட இருக்கும். சோ இந்த துரோகம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய ஆரம்ப ஸ்டேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இருக்கும். சோ காரணம் இல்லாமல் இங்க காக்கா கூட கத்தாது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்க தேவையில்லாத பிரச்சனைகள்ல போய் சிக்க மாட்டீங்க. இங்க அடுத்தவங்களுடைய துன்பத்துல தயவு செஞ்சு நீங்க ஒரு நாளும் இன்பம் காணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த துன்பம் இருக்கு பாத்தீங்களா, அது சின்ன கடுகளவு கிடையாதுங்க, கடல் அளவு நம்மளையே தான் மறுபடியும் சுத்தி சுத்தி வரும். அதனால அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றதுக்கு முன்னால ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது கொலை பண்றதுக்கு சமம். தெரியாம கூட யாருக்கும் துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பரிசா கொடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சிலர் அந்த அந்த கஷ்டத்தை துணிஞ்சு வென்றுடுவாங்க. ஆனா இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க, வாழ்க்கையில துவண்டு போய் வாழ்க்கையவே முடிச்சுக்க கூடிய ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அந்த பாவம் இருக்கு பாத்தீங்களா, அது நீங்க எங்க போனாலும் கழுவவே முடியாத ஒரு மிகப்பெரிய சுமையா வந்து உங்களுக்கு முடிஞ்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நீங்க நல்லது பண்ணலனாலும் பரவாயில்லைங்க, தீங்கு பண்ணாதீங்க, துரோகம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இங்க பாசமானவங்களுக்கு மோசம் பண்றாங்க பாத்தீங்களா, நம்ம மேல உயிரையே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பர்சனுக்கு, பாசமா இருக்கிறவங்களுக்கு மோசம் பண்ணக்கூடிய ஒரு சிலர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தன்னை விட மோசமானவங்க கிட்ட கட்டாயமா ஒரு நாள் நாசமாவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்களை அழிக்க நினைச்சவங்களுக்கு நீங்களே கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா அதுதாங்க அன்பு. உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறதுக்கு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய, நீங்க இன்னொருத்தவங்க மீது வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களுக்கே துரோகமா மாறுது. யார் மேலையும் நீங்க நம்பிக்கை வைக்காதீங்க, அன்பு வைக்காதீங்கன்னு சொல்லவே கிடையாதுங்க. அளவாக வையுங்க. அளவுக்கு மீறி கண்மூடித்தனமா ஒருத்தவங்க மேல நீங்க அன்பா இருந்தாலும் சரி, நம்பிக்கையா இருந்தாலும் சரி, அதை வைக்கும் போது கண்டிப்பா இந்த இடத்துல நீங்க என்னைக்காவது ஒரு நாள் ஏமாந்து போய் நிக்கிறப்போ அந்த வலியும் வேதனையும் உங்களால தாங்கிக்கவே முடியாது அப்படிங்கறதுக்காக தான் நான் முன்னாலேயே இந்த விஷயத்த சொல்றேங்க. ஒரு சில உறவுகளுடைய உண்மையான சுய சுயரூபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அது வெளியில வரும்போதுதான் நம்மளோட உள்ளம் அப்படியே நொந்து போயிடும். அடச்ச, இத்தனை நாளா இவங்களையா நம்ம உயிருக்கு மேல வச்சு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், எந்த சூழ்நிலை வந்தாலும் அவங்கள யார்கிட்டயும் நம்ம விட்டு கொடுக்காம இருந்தோமே, ஆனா அவங்க போய் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுடைய சுயரூபம் வெளியே வரும்போதுதான் நமக்கே தெரிய ஆரம்பிக்குங்க. நம்மள நிறைய பேருக்கு இங்க எதிரிகளை எதிர்க்கக்கூடிய அந்த தைரியம் கூட நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா அந்த துரோகிகளை எதிர்க்கக்கூடிய தைரியம் இங்க நிறைய பேருக்கு வர்றதே கிடையாதுங்க. ஏன்னா எதிரி கொடுக்கிற வலியை விட அந்த துரோகி கொடுக்கிற வலியும் வேதனையும் அதிகமா இருக்கும். அதனால நமக்கு வரக்கூடிய காயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் அதிகமா இருக்கும். அதனாலதான் இங்க நிறைய பேருக்கு இந்த துரோகிகளை எதிர்க்கக்கூடிய துணிவே இன்னைக்கு வரைக்கும் வரவே மாட்டேங்குதுங்க. இங்க துரோகம் கொண்டவங்க கிட்ட என்னைக்குமே கோபம் இருக்காது. ஆனா கோபம் கொண்டவங்க, கோபம் ஒரு சிலர்லாம் எதுக்கு எடுத்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு கோபப்படுவாங்க, ரொம்ப ஹார்ஷா இருப்பாங்க. ஆனா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, மனசுல இருக்கிற அந்த உண்மையான பாசம் ஒரு சில நேரங்கள்ல கோபமா கூட வெளியே வரலாம். ஆனா அந்த மாதிரி கோவப்படுறவங்க கிட்ட துரோகம் இருக்காது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இதை ஆழ்ந்து நீங்க என்னைக்கு யோசிக்கிறீங்களோ அன்னைக்கு கண்டிப்பா சில பேரோட உண்மையான முகம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால கோவப்படுறவங்க எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, சிரிச்சு சிரிச்சு பேசுற எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லாருமே உண்மையாவே வெற்றியாளர்கள் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல ஒரு சிலரோட மிகப்பெரிய வெற்றிக்கு பின்னால உழைப்பை விட மிகப்பெரிய துரோகம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க தேவைப்படும் போது மட்டும் நம்ம கிட்ட வந்து ஒரு சிலர்லாம் பழகுவாங்க. அந்த மாதிரி தேவைக்கு மட்டும் பழகக்கூடிய ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த விஷயம் என்னைக்கு நம்மளை விட்டு போகுதோ அன்னைக்கு தாங்க மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏமாற்றங்கள், துரோகங்கள் இது எல்லாமே முடிஞ்சு போகும். தேவைக்கு மட்டும் பேசக்கூடிய உறவுகள் நம்மள சுத்தி சுத்தி என் எத்தனை நாளைக்கு வந்துகிட்டு இருக்காங்களோ அன்னைக்கு வரைக்கும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் நமக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்க உங்ககிட்ட ஆயிரம் முறை திரும்ப வரலாம், ஆனா ஒரு தடவை கூட திருந்திட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் நீங்க அவங்கள நம்பளது நம்புறீங்க அப்படின்னா அது உங்களுடைய முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்புங்க, அதாவது கேஷுவலான பேச்சு வச்சுக்கோங்க. ஆனா மறுபடியும் அவங்க துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மட்டும் அவங்கள நம்பிடாதீங்க. ஏன்னா உங்களுடைய கடைசியில வந்து உங்களை அது வேற விஷயத்துல கொண்டு போய் தள்ளிடும். கடைசியில வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அடியை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதனால யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருங்க. எவ்வளவுதான் நம்பிக்கை வச்சாலும் இந்த துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது துளி கூட எட்டி பார்க்காத ஒரு இடம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அது தாயினுடைய மடி ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா கடவுளினுடைய திருவடிதான். இந்த ரெண்டு பேரு தான் நீங்க எவ்வளவு நம்பிக்கை வச்சாலும் உங்களுடைய நம்பிக்கைய என்னைக்குமே துரோகம் பண்ணாத, உங்களுக்காக என்னைக்குமே ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு உள்ளம் அப்படின்னா அது இவங்க மட்டும்தாங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருப்பீங்க. அப்போ ஒருத்தர் கூட உங்க கண்ணீரை வந்து தொடச்சு விட மாட்டாங்க. நீங்க கவலைப்படும் போது உங்களை யாரும் கை தூக்கி விடுறதுக்கு வரவே மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிருப்பீங்க, அதுவும் தெரியாம பண்ணிருப்பீங்க. ஆனா அந்த தவறுகளை விமர்சனம் பண்றதுக்கு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய நிறைய பேரு வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. இது இது ஏன் இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு சொல்லி உங்களை வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால இங்க வந்து நீங்க என்ன பண்ணினாலும் உங்களுக்கு தூக்கி விடுறதுக்கு, நீங்க கஷ்டப்படும் போது கை கொடுக்கறதுக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. நீங்க தெரியாம சின்ன தப்பு பண்ணால் அதை விமர்சனம் பண்றதுக்கு இங்க ஆயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. சோ யார் என்ன வேணாலும் செஞ்சு போறாங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருந்தீங்க அப்படின்னாவே போதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.